விருச்சிக ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும்? சாதகமான பலன்கள்லாம் என்னென்ன, பாதகமான பலன்கள் ஏதாவது இருக்கா, எதில் கவனமாக இருக்கணும், இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு எது, இதையெல்லாம் ஒவ்வொன்றாக நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் குரு வந்து அந்த செவ்வாயை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், ராசிக்கு நான்காம் இடத்தை ராகுவை பார்க்குறார். இடமாற்றம் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வேலையில் மாற்றம் நடக்கக்கூடிய மாதம் இந்த செப்டம்பர் மாதம். அப்படி மாற்றம் வந்தால் எடுத்துக்கலாமா வேணாமா? தாராளமாக டிரான்ஸ்ஃபரை அக்செப்ட் பண்ணலாம், அது உங்களுக்கு நல்லது. அப்படி போய் இருந்து நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. ஒரு சில பேருக்கு ப்ரமோஷனோடு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஆனால் ரொம்ப தூரம் போகணும், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கணும், அந்த போகிற அந்த ஊர் வந்து சீதோஷ நிலையோ ஃபுட்டோ உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சரியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் இருக்கலாம். கஷ்டத்தோடு தான் பலன் கிடைக்கும், சுலபமாக பலன் கிடைக்காது. சுலபமாக பலன் கிடைக்கணும்னா குரு அந்த எட்டில் இருக்கக்கூடாது. அதனால் வேலை அபிவிருத்தி ஆகின்றது, வருமானம் அபிவிருத்தி ஆகிறது, உங்கள் டெசிக்னேஷன், பொறுப்பு, பதவி அது வந்து வலுக்கப் போகிறது, ஊதிய உயர்வு கிடைக்கப் போகிறது. ஏதோ ஒன்றை இழந்து இதை பெற வேண்டியதாக இருக்கும். அது என்னென்னா குடும்பத்தை, ஃபேமிலியை தற்காலிகமாக மிஸ் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். சொந்த ஊர், அக்கம் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸு, கூட வேலை பார்த்தவங்க, இவங்கெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். புதுசாக கல்யாணம் ஆகிட்டு மனைவியை விட்டுட்டு வெளியில் வெளியூருக்கு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் பலன் கிடைக்கும். அப்படியாக இந்த ஜீவன பாவம் உங்களுக்கு வேலை செய்கிறது. சூரியன் புதன் அந்த இடத்துல சேர்ந்து இருக்காங்க. அதனால ஜீவன பாவம் அற்புதமாக இருக்கிறது. இது நாள் வரைக்கும் வேலை இல்லை அப்படின்னு சொன்னால் வேலை கிடைக்கும். செப்டம்பர் மாதத்தில் உறுதியாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். யாருக்கெல்லாம் கிடைக்கும்? வேலை இல்லை, ட்ரை பண்ணுறீங்க கிடைக்கும். நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுறீங்க கிடைக்கும். தசாபக்தி கொஞ்சம் சாதகமாக இருந்தால் போதுமானது. ரொம்ப சிறப்பாக இருந்தால் ரொம்ப நல்ல வேலை கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்கிற வேலையை நீங்கள் ஏற்றுப்பீங்க. தசாபக்தி சுத்தமாக சாதகமாக இல்லை, சுய ஜாதகத்தில் ஜீவன பலமே இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட ஏதோ ஒரு வேலை கிடைக்கும். ஆக மொத்தம் வேலை கிடைக்கக்கூடிய அம்சமானது உங்களுக்கு இருக்கிறது. எப்படிப்பட்ட வேலை அப்படின்றது சுயஜாதகம் தீர்மானிக்கும். அந்த வேலை வெளியூரில் கிடைக்கிற அம்சம், அல்லது வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம், அந்த வேலையில் உயர்வு வெளியூரில் போய் எடுத்துக்கிற மாதிரி, இல்லை கட்டாயமாக நீங்கள் போய் தான் ஆகணும், இல்லைன்னா வேலை இல்லை அப்படின்ற ஒரு நிலை வரும். அப்போ நீங்கள் வேலையை எடுத்துக்கலாம். வெளியூர்லேயே வேலை பார்க்குறவங்க, காடாறு மாதம் நாடாறு மாதம் சொல்லுவாங்க, கப்பல்லலாம் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்ல பலன்கள் இப்போது கிடைத்து கொண்டு இருக்கும். வெளிநாட்டிலே வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு வந்து அங்கே ஃபேமிலியும் கூட்டு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமானது கிடைக்கும்.